ചിരി തൂകി കളിയാടാൻ വാവാ കണ്ണാ, എൻ ഗുരുവായൂരോ മന കണ്ണാ വാവാ. ചിരി തൂകി കളിയാടാൻ വാവാ കണ്ണാ, എൻ ഗുരുവായൂരോ മന കണ്ണാ.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கிருஷ்ணர் ஜெயந்தி விலாக் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அக்ஷுக்குட்டிக்கு இன்றைக்கி ராதை கெட்டப் தான் போட போகிறேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 o'clockலாம் வந்து மேடத்தை ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிக்கிட்டேன். இப்போல்லாம் மார்னிங்லாம் வந்து நேரமாக எழுந்திரிச்சி என்னால் பூஜையெல்லாம் பண்ண முடியல. ஸோ அதனால் ஈவினிங் தான் முடிஞ்ச அளவுக்கு வந்து பூஜை பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் வந்து இப்போ அம்மா வீட்டில் தான் இருக்கோம். ஸோ 9th month எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்போ வேணால் டெலிவரி ஆகும். பெயின் வந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செக்கப்லாம் வந்து ப்ராப்பராக போயிட்டுருக்கேன். வீடியோவும் போட்டுட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் ஜெயந்தி. கிருஷ்ணர் ஜெயந்தி எப்படின்னாலே நமக்கு வந்துட்டு குட்டீஸுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குஷியாயிருவாங்க. கிருஷ்ணர் வேஷம் போடலாம், ராதை வேஷம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி போட்டு பார்க்குறது அவ்வளோ வந்து இஷ்டமாக இருக்கும். எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா 2 இயர்ஸாக வந்து அக்ஷய்குட்டிக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் தான் போட்டிருந்தேன். இப்போ தான் வந்து ராதை போடலாம் அப்படின்னு ஆசையாக இருந்தது. அதனால தான், ஏன்னா அடுத்து எனக்கு பிறக்க போகிறது குட்டி கிருஷ்ணனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இன்றைக்கி வந்து பூஜை பண்ணேன். இன்றைக்கி ஃபுல் டே பூஜையும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பிரார்த்தனை வந்து இது ஒன்றா தான் இருந்தது, கிருஷ்ணர் தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் அந்த கடவுள் எது கொடுக்குறாரோ அதை வந்து தாராளமாக ஏற்றுக்க வேண்டியது தான். கிருஷ்ணர் ஜெயந்தி, கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளை சொல்லுவாங்க. கண்ணனோட பிறந்த நாளை தான் நம்ம வந்து இந்த மாதிரி கொண்டாடிட்டுருக்கோம். ஸோ நம்ம வந்து வீட்டுக்குள்ளே கண்ணன் வரணும் அப்படின்னு சொல்லி அவரை அழைச்சி இந்த பூஜையை வந்து பண்ணிகிட்ருக்கோம் காலங்காலமாகவும். அஷ்டமி அன்னைக்கு இந்த மாதம் ஆவணி மாதம் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமி தேதி என்றைக்கு வருதோ, ரோகிணி நட்சத்திரம் வருதோ அன்னைக்கு தான் வந்து நம்ம கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். கிருஷ்ணர் ஜெயந்தி அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம் வர அன்னைக்கு வந்து கோயிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கிருஷ்ணர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு வந்து 26ஆம் தேதி வந்து அந்த அஷ்டமி தேதி வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் நம்ம அன்னைக்கு தான் வந்து குட்டீஸுங்களுக்கு இந்த மாதிரி வேஷம்லாம் போட்டு சாமி கும்பிட்றோம். கோயிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா 27ஆம் தேதி வந்து சாமி கும்பிடுவாங்க. ஸோ நமக்கு வந்து எது வேணும் அப்படின்னோ, ஆனால் குழந்தெல்லாம் நம்ம கண்டிப்பாக பிறக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிட்டு பூஜை பண்ணோம் அப்படின்னா 27ஆம் தேதி 2 அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இருக்கிற அன்னைக்கு நம்ம பூஜை பண்ணியிருந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது தான். ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கண்ணன்கிட்ட நம்ம வேண்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நடக்கும்.
இன்றைக்கி மேடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு முடியெல்லாம் வச்சு அழகாக வந்து மேக்கப் போட்டுட்ருந்தேன். நல்லா கோஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தா. நான் வந்து ஃபஸ்ட்டு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா அவளுக்கு வந்து மேக்கப் போட்டுட்ருந்தேன். குட்டீஸுங்களுக்கும் இன்றைக்கி எல்லாருக்குமே லீவு அப்படின்றதுனால எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அக்ஷராவுக்கு வந்துட்டு மேக்கப் போடுற வரைக்கும் அவளுக்கு திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து கொடுத்துட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் அவளை வந்து பெருசாக வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிட்டே இருந்தா. எனக்கு மேக்கப்பே சரியாக போட விட மாட்டா அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்களாம் இருக்கிறதுனால கொஞ்சம் சமத்தாக உட்காந்துட்டு கோஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தா. அவளுக்கு வந்து ஆக்சுவலாக மேக்கப் போடணும் அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். அதனால பேசாமல் உட்காந்துருப்பா அப்படின்றதுனால சீக்கிரமாக வந்து அவளுக்கு மேக்கப் வந்து போட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி பார்க்குறதுக்கு க்யூட்டாக அழகாக சூப்பராக இருந்தா. என் கண்ணே பற்றும் போல் அந்த மாதிரி இருந்தா. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ராதை வேஷம் போட்டிருக்கேன். அவளுக்கு 2 வருஷமுமே கிருஷ்ணர் வேஷம் தான் போட்டிருக்கேன். இந்த டைம் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது, சரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தா. அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்து பார்த்திங்கன்னா சாமிலாம் வந்து எடுத்து வச்சுருக்க வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்துட்டு கிருஷ்ணரோட படம் வந்து கிடையாது. ராதை கிருஷ்ணரும் இருக்குது, ஆனால் அது ரொம்ப பெரிய ஃபோட்டோவாக இருக்கும். அதை வந்து நிறைய பூஜா ரூமில் வந்து நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணும்போது எல்லாத்தையும் தூக்கி பெரிய பெரிய ஃபோட்டோஸ்லாம் மேலே தூக்கி போட்டோம். அதனால் இப்போ எடுக்க முடியல. சரி இருக்கிறத வச்சு கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளோட அவதாரம் தான் கிருஷ்ணர். ஸோ அதனால் பெருமாள் ஃபோட்டோ வச்சு சாமி தான் வந்து கும்பிட்டுருந்தேன். ஒரு மணப்பலகை வச்சு அதில் மஞ்சள்லாம் தடவிட்டு இந்த மாதிரி அச்சு வந்து அம்மா வாங்கி வச்சுருந்தாங்க. துளசி மாடம் இருக்கிற மாதிரி அழகாக இருந்தது. ஸோ அதை வச்சு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பெருமாள் வந்து ஃபோட்டோ இருந்துச்சு இல்லையா, ஸோ அதையும் எடுத்து வச்சு பொட்டெல்லாம் வச்சுட்டு ஒரு சின்ன கிருஷ்ணர் வந்து இருக்கிற ஒரு ஸ்டாச்சு வந்து இருந்தது. சரி அது வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு கிஃப்ட் பண்ணது என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. அது அப்படியே பீரோலில் இருந்தது. அதை மட்டும் ஃப்ரண்ட்டில் எடுத்து வச்சுட்டு அதுக்கு பூ பொட்டெல்லாம் வச்சு அதுக்கப்புறமா தீபம்லாம் எடுத்து வச்சு விளக்கேற்றுறதுக்கு வச்சாச்சு. ஆஃப்டர்நூனே அம்மா வந்து இன்றைக்கி விரதத்துக்கு அப்பா வந்து மாலை போட்டிருக்காங்க இல்லையா, ஸோ அதனால் இன்றைக்கி எல்லாருக்குமே வந்துட்டு விரதத்துக்காக சாப்பாடு வந்து வச்சுருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து உட்காந்து ஆஃப்டர்நூன் சாப்பிட்ருந்தோம். சாப்பாடு, சாம்பார், ரசம், பாயாசம், அப்பளம், கூட்டு பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபஸ்ட்டே வந்து சாமிக்கே நான் ஆஃப்டர்நூனே வந்து எடுத்து வைக்க சொல்லிட்டேன். அம்மா எடுத்து வச்சுட்டாங்க பாயாசம், சாப்பாடு, சாம்பார் எல்லாமே. அலங்காரம்லாம் சாமிக்கு பண்ணி முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா பாதம் வச்சு நான் உள்ளே வந்து ராதையை வந்து உள்ளே அழைச்சிட்டு வந்தேன். கிருஷ்ணரை வந்து நான் அக்ஷராவை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒரு குட்டி கிருஷ்ணர் வந்து ரெடியாகி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். ஸோ அது டைம் ஆயிடுச்சு. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸுங்க எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து வில்லேஜ்லலாம் வந்துட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. பெரிய பொண்ணுங்களும் சரி ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 6th 7th படிக்கிற பிள்ளைங்களுக்கும் ரொம்ப ஆசைப்பட்டு அந்த வேடம்லாம் வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. பார்க்குறதுக்கு நல்லா கலர் கலராக அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து போயிட்டுருப்பாங்க. கோயிலுக்கெல்லாம் வந்து சாமி கும்பிட்டுட்ருப்பாங்க. நல்லா இருந்துச்சு எல்லாருமே பார்க்குறதுக்கு. எல்லாருமே க்யூட்டாக அழகாக வந்து மேக்கப் போட்டிருந்தாங்க.
பச்சை அரிசி நான் வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணி காலையிலே வந்து ஊற வச்சுட்டேன். ஸோ அது நல்லா வந்து ஊறிச்சு. அதுக்கப்புறமா அதை மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, நல்லா ஒரு மீடியம் பதத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பாதம் வைக்கிறதுக்கு வந்து அச்சு வைக்கிறதுக்கு வந்து நல்லா வரும். பச்சரிசி மாவில் வச்சோம் அப்படின்னா தான் அது வந்துட்டு நல்லா எடுப்பாக வந்து இருக்கும். நம்ம அரிசி மாவில் வைக்கிறத விட இந்த மாதிரி பச்சை அரிசி அரைச்சி வச்சு நம்ம பாதம் வைக்கிறது, கோலெல்லாம் போடுறது வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா வந்து திக்காக ஒயிட்டாக வந்து இருக்கும். அங்கே இருக்கும்போது ஒரு டைம் நான் வந்து பலகாரம்லாம் வீட்டிலே வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். எள்ளுருண்டை, அதுக்கப்புறமா கிருஷ்ணருக்கு பிடிச்ச வந்து தட்டை, சீடை, முறுக்கு, பொரி உருண்டை, அவல் பாயாசம் எல்லாமே வந்து ரெடி பண்ணிடுவேன். இந்த டைம் வந்து அம்மா கிட்ட சொல்லியிருந்தேன். அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா காட்டுக்கு போயிட்டு வந்ததுனால எல்லாமே மாயிலை இலை எல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா சாப்பாடும் மதியமே வந்து லஞ்செல்லாம் நல்லா ஹெவியாக வச்சுருந்தாங்க.
ஐயோ, இதுல தலை
பாயாசம் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து ஜவ்வரிசி பாயாசம் வச்சுருந்தோம். பால், வெண்ணெய், அதுக்கப்புறமா நெய் இது மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுருந்தோம்.
அதுட்டு எல்லாத்தையும் தூவி ஓரம் கட்டிட்டு இல்லு மட்டும் உண்டவல.
அவல் வந்து இல்லை, அதனால் அவல் பாயாசம் வந்து வைக்க முடியல. குட்டீஸுங்கெல்லாம் நான் பாதம் வச்சுட்டு வர வர பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டே வந்தாங்க. அதுக்கப்புறமா பன்னீர் ரோஸ் வந்து இருந்தது. அதையும் வந்து அழகாக அந்த பாதத்தில் வைக்கும்போது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக வந்து இருந்தது. நான் வச்சு முடித்ததுக்கப்புறம் ராதையை வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு வர்றதுக்காக ரெடியாக அவளை மேக்கப் போட்டு வெளியில் நிற்க வச்சுருந்தேன். பூஜை ரூமில் தீபம்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து ராதையை உள்ளே அழைச்சிட்டு வந்தோம். ஒரு 6 மணி ஆயிடுச்சு. 6 மணிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா சாமியே கும்பிட்டோம். இந்த இருட்டுற நேரத்தில் வந்து இந்த மாதிரி நம்ம மேக்கப்லாம் போட்டு கிருஷ்ணரை ராதையெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்து நம்ம சாமி கும்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து இருக்கும். அவங்கள பார்க்குறதுக்கும் வந்துட்டு அந்த நைட் நேரத்தில் ரொம்ப க்யூட்டாக அழகாக வந்து இருப்பாங்க. ஏற முடியாமல் நடக்க முடியாமல் அவளோட மேக்கப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு உள்ளே வந்துட்டு இருந்தா. ஒரு சைடில் வந்து ஒரு குடம் வந்து கொடுத்துட்டேன், வச்சுட்டு அழகாக வந்து உள்ளே நடந்து வந்தா. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக வந்து இருந்தா. நைட்டு நல்லா சுற்றியும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து சேர்ந்து சாமியும் கும்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ எங்களோட கிருஷ்ணர் ஜெயந்தி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இப்படி தான் நாங்கள் வந்து கோலாகலமாக கொண்டாடி முடித்தோம். அக்ஷுக்குட்டிக்கு நாங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படியே க்யூட்டாக வந்து பண்ணா. உள்ளே நடந்து வந்து சாமி கும்பிடணும் தங்கம் அப்படின்னு சொன்ன உடனே அழகாக உள்ளே வந்து தொட்டு கும்பிட்டு சாமி கும்பிட்டு உட்காந்து கொஞ்ச நேரம் வந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அதெல்லாம் வந்து சாமியோட மந்திரம்லாம் வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா தான் அவள் வந்து இந்த பாயசம் குடிக்கிறது, சாப்பிட்றது இதெல்லாம் உட்காந்து பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் கோயிலுக்கு போகணும் அப்படி எல்லோரும் கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்றதுனால கோயிலுக்கு போகணும் கோயிலுக்கு போகணும்னு சொல்லிகிட்டே இருந்தா. அம்மாவும் பக்கத்தில் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
மணி இருந்தாக்கானா மணியை வச்சு நிப்பாட்டுங்க. மணிக்கு வேலை சொல்லிட்டு இருக்காங்க, ஓடிட்டாங்க.
ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlogலாம் வரும், மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து ஒரு சூப்பரான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.